Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லி யோவான் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் இயேசு தம்முடைய சீஷரோடு கூட பேசுகிறதை நாம் வாசிக்க முடிகிறது. சத்துருவானவன் நம்மிலே களைகளை விதைத்து தேவ திட்டத்தை நம்மிலே நிறைவேறக்கூடாதபடிக்கு தகர்க்கிறதற்கு அவன் நம்மை நோக்கி வருகிறவனாக இருக்கிறான். யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் அதிபதியாய் அமர்ந்திருக்கிறான். அந்த அதிபதியாய் அமர்ந்திருக்கிற அவனுக்குள்ளே களையை விதைத்து தேவ திட்டம் அவனுக்குள்ளே நிறைவேறக்கூடாதபடிக்கு தடை செய்கிறதுக்காக போத்திபாருடைய மனைவியின் மூலமாய் அவன் முயற்சிக்கிறான். அவனோ இத்தனை பெரிதான பாவத்தை செய்து தேவனுக்கு பொல்லாங்கு செய்கிறது எப்படி என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு விலகி போகிறான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் பிற்பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் சிம்சோனை ஒரு வல்லமை நிறைந்தவனாக பெலிஸ்தரை அழிப்பதற்காக கர்த்தர் அவனை படைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவனோ பெலிஸ்தருக்குள்ளே ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ண நினைத்தான். அது முடியாமல் போனபடியினாலே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவன் ஒரு வேசியை தேடி அவளோடு தங்கினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சத்துருவானவன் நம்மளே களைகளை விதைக்கும்படியாக நம்மை தேடி வருகிறதும் உண்டு. நாமும் நம்மளே களைகளை விதைக்கும்படியாக சத்துருவை தேடி போகிறதும் உண்டு. இந்த இரண்டு காரியங்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கிறதுக்காகவே இயேசு சொல்லுகிறார், இதோ அவன் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லி. பிரியமானவர்களே, நாம் அதிக கவனத்தோடு கூட ஜாக்கிரதையாக தேவ பயத்தோடு நடுக்கத்தோடு இந்த நாட்களில் களைகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்கிறது என்கிறது மிக முக்கியமான ஒரு காரியம். கர்த்தருடைய வருகை மிக சமயமாக இருக்கிறது. ஆமேன்.